குரூப் வந்து எங்களை துப்பாக்கி சுடுறாங்க. அதில் வந்து என் கூட இருந்த பசங்கள்லாம் காலில் குண்டு பாயுது.
ம் ம்
எனக்கு மார்புல இருந்து குண்டு பாஞ்சு பின்பக்கமாக ஆப்ரேஷன் பண்ணி தான் அதை எடுத்தாங்க.
ம் ம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்களா ஐயா?
ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆப்ரேஷன் தையல் நல்லா தெரியும்.
ஆ ஆ ஆ வரேன், க்ளோஸ் வரேன்.
அது வேணா காமிக்கிறேன் நான்.
இந்த நூலை பெற்ற நம்மிடையே எத்தனையோ மாவீரர்களை நான் உருவாக்கியிருந்தாலும் இந்த மாவீரன் தன்னுடைய நெஞ்சிலே இன்னும் குண்டுகளை தாங்கிக் கொண்டு உலாவி வருகின்ற இந்த மாவீரன் தட்டானோடை செல்வராஜ் அந்த நூலை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
போய் தச்சுட்டுது.
ம்
இதயத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் கொஞ்சம் இது இருந்தால் அந்த இடத்துலயே ஸ்பாட் அவுட் தான் ஆகணும்.
ம் ம்
ஆனால் ரத்தம் மட்டும் வந்துட்டு இருந்தது. என்னை வந்து இங்கேருந்து கடலூர் பொது மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே முடியாது அப்படின்னு சொல்லி திரும்ப ஆம்புலன்ஸ்லேயே ரத்தம் ஏற்றினபடி. அப்போ கூட எனக்கு ரத்தம் கொடுத்தவங்க அந்த வெள்ளியக்குடியை சேர்ந்த திராவிடமணிங்கிற பையன், எங்கள் மாமா ஒருத்தர் கலைபெருமானுங்கிற.
ம்
அப்போ ரத்தம் கொடுக்க அனைவரும் அங்கே வந்து என்னை பார்க்க வந்தவங்களாம் போலீஸார் கைது செஞ்சு 144 பேர் அந்த துப்பாக்கி சூடு வழக்கில் கைது செஞ்சு 5-6 வருஷம் கோர்ட்டுக்கு நடந்துட்டு இருந்தோம்.
ம் ம் நீங்கள் துப்பாக்கி சுட்டோன்னே நீங்கள் உயிரோட இருப்பீங்கன்னு நினச்சிங்களா ஐயா?
இருப்பு நான் நினைக்கல.
ம் ம்
இருந்தாலும் என் கோரிக்கை நிறைவேறணும். மக்கள் எதிர்கால சுதந்திர போராட்டம் மாதிரி தான் நாங்கள் நினைச்சு அதை போராடணும்.
ம் ம்
இந்த சமுதாயம் பிற்காலத்தில் ரொம்ப இப்போ இன்னமும் அந்த இடஒதுக்கீடுடைய இது வந்து இன்னும் வெற்றி அடையலைங்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு.
ம் ம்
அப்போதைக்கு வந்து திமுக ஆட்சியில் 20% 107 ஜாதிக்கு கொடுத்தாங்க.
ம்
இன்னமும் இந்த சமுதாயம் முன்னேறலைங்கிற போது அந்த சமுதாயத்தில் உள்ளவங்களே போட்டியில முன்னேற அளவுக்கு பொருளாதார ரீதியா இந்த வன்னியர் சமூகம் இன்னும் முன்னேறலை, படிப்புக்கிறதுக்கோ வேலைக்கு வாய்ப்போ.
ம் ம்
அதனாலதான் இப்ப ஐயா கூட இன்னும் தனி இடஒதுக்கீடு இந்த 20லேருந்து தனியா கூட கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அது
அப்போ
தனி இட ஒதுக்கீடு 20% தனி இட ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு 20% தனி இட ஒதுக்கீடு வேண்டும் வேண்டும்.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கமல்ல.
திரு தட்டானோடை செல்வராஜ் முன்னாள் மாவட்ட தலைவர் கடலூர், துப்பாக்கி குண்டு பாய்ந்து பாதிக்கப்பட்டவர்.
நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது.
இன்னமும் துப்பாக்கி குண்டு இருக்கு.
தமிழகத்தில் ஒரு சாதி ராணுவ
வாழ்கிறாரே வாழ்கிறாரே துப்பாக்கி தோட்டாக்களை, துப்பாக்கி தோட்டாக்களை.
வாழ்கிறாரே வாழ்கிறாரே.